Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சின்ன அப்டேட்டு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதாவது இலைகள் வந்து மஞ்சள் ஆகும்போது நிறைய காரணங்கள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொன்றா ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு நிறையவே பேசியிருக்கேன். ஆனாலும் மீன் அமிலம் தெளித்தா ஒரு 2 டேஸ் தெளித்தா போதும், இலைகள் எல்லாம் மஞ்சள் இலைகள் வந்து பச்சையாக மாறும். உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து இந்த இலைகளெல்லாம் அப்படி ஒரு மஞ்சள் மஞ்சள்னு இருந்தது பார்த்தீங்களா, சிவப்பு பசலை. நான் வந்து 2 நாள் தெளித்தேன். தெளிக்கும் போது உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துருந்தேன். இதை வந்து நல்லா ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா, 2 டேஸ் தெளித்த உடனேயே அதுக்கப்புறம் அழகாக பிக்கப் ஆகி அவங்க பாருங்களேன், வெள்ளை அந்த மஞ்சளும் வெள்ளையும் ஒரு மாதிரி பார்க்கவே நல்லா இல்லாத ஒரு கலரில் இருந்த பசலை ரெண்டே ரெண்டு நாள் மீன் அமிலத்தை ஸ்ப்ரே கூட பண்ணலங்க, தெளித்து தாங்க விட்டுருக்கேன். அழகாக பச்சையாக மாறிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இது கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.